பனிரெண்டு ராசிகளில் அறிவு கூர்மை மற்றும் புயல் போல புத்தி கூர்மை உடைய ராசி எது என்பதை பார்க்கலாம். எப்போதுமே புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு விவேகத்தின் மூலம் தன்னுடைய புத்திசாலித்தனத்தினால் நினைத்ததை வெற்றி பெறக்கூடிய ஒரே முதல் தர ராசி மிதுனம் ராசியாகும். உபய ராசிகளில் காற்று ராசியாக இருக்கும் இந்த மிதுன ராசியானது எந்த ஒரு விஷயத்தையும் புயல் போல கணக்கு போட்டு அதில் வெற்றி பெற்று விடுவார்கள். நகைச்சுவை மற்றும் பேச்சு திறமைகளில் இவர்களை மிஞ்ச யாருமே கிடையாது. அதன் காரணமாகவே இவர்களுக்கு பல நண்பர்கள் அதிகம். தன்னுடைய அறிவினை மட்டுமே மூலமாக வைத்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்து பணக்காரர்களாக இருக்கும் பல்வேறானவர்களுக்கு இந்த மிதுனம் ராசி தொடர்பு கொண்டிருக்கும். வெண்மையான மனமுடைய இவர்கள் அழகான கையெழுத்து மற்றும் தன்னுடைய அறிவினால் மட்டுமே மிகப்பெரிய புகழை அடைகின்றார்கள். அழகும் அறிவும் ஒரு சேர்ந்த இணைந்த ஒரே ராசி இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஆவார். துணை இருந்தால் எப்போதும் துணிச்சல் இவர்களுக்கு அதிகம். அனைத்திலும் வெற்றி இவர்களுக்கு நிச்சயம். காணும் இடமெல்லாம் மனம் காண விரும்பும் வண்ணம் பச்சை வண்ணம்.